குருவே சரணம். நம்மளுடைய ஓம் ஸ்ரீ குருஜி தவசித்தர் பீடத்துக்கு இப்போ நந்தி பாருங்கள் ரெடி ஆகிட்டு இருக்குது. எவ்வளோ அற்புதமாக ரெடி ஆகிட்டு இருக்குதுன்னு பாருங்கள். வேலை நடந்துகிட்ருக்குது பாருங்கள். இந்த ரெண்டு கொம்புக்கு நடுவு ஒரு மார்க் பண்ணியிருக்காங்க. அங்கே தான் சின்னதாக லிங்கம் வருது பாருங்கள். நம்ம காளைக்கு வந்து எப்படிலாம் திமிழ் கொடுக்குறாங்க, பின்னாடி இந்த சால்வையெல்லாம் எப்படி கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். அற்புதமாக வேலை நடந்துகிட்ருக்குது. இன்னும் வேலை ஃபினிஷிங் பண்ணி பார்க்கும்போது அவ்வளோ ஒரு அற்புதமாக தெரியும். நம்ம இந்த சிலையை செய்கிறவரை நம்ம இப்போ நேரடியாக உங்களுக்கு காட்ட போகிறேன். பாலாஜி சிற்ப கலைக்கூடத்துடைய தலைமை தலைவர் அவர் தான். பாருங்கள். ஐயா வணக்கம் ஐயா.
ஐயா வணக்கம் ஐயா, சொல்லுங்க.
நல்லா பரவாயில்லைங்களா வேலைலாம்?
இதோ கடவுள் புண்ணியத்தில் போயிட்டு இருக்கேன். இல்லை.
சந்தோஷம் சந்தோஷங்கய்யா. நம்ம சிலையெல்லாம் பார்க்க வந்தோம்.
சரிங்க.
அதையும் பார்த்துடலாங்க.
பாருங்க பாருங்க, பார்த்துலாம்.
இதுதான் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய ஆவுடை, மரகத லிங்கம் உட்கார்ற ஆவுடை பாருங்கள். சுற்றிய பஞ்ச பச்சையோடு போட்டிருக்காங்க. அற்புதமான வேலைகள்லாம் நடக்குது. எல்லாம் சுற்றியும் நாலு பக்கமும் சிலைகள் வருது. இன்னும் முழுசாக வேலை முடிச்சுட்டு உங்களுக்கு நான் வீடியோ போடுவேன். பாருங்கள், இந்த இடத்துல தான் மரகத லிங்கம் சென்டர் மையத்தில் உட்காருது. இது ஆதியில் ராஜாக்கள் காலத்தில் சித்திர காலத்தில் போட்ட மாதிரி சதுர பீடம் போடுது. இங்கே ஒரு பாம்பு வருது. குருவே சரணம்.